நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
நாடு நமதடா, நாடும் நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா. இடியடா இடியடா என்று நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா.
அன்பான தாய் தமிழ் உறவுகளே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தம்பி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களுக்கு உங்களது மதிப்புமிக்க வாக்குகளை மைக்கு சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருவரங்கம், திருவானைக்கோவில் பகுதிகளில் உள்ள தெப்பக்குளங்கள் அனைத்தும் தூர்வாரி நீர் நிரப்பி நிலத்தடி நீர் மேம்படவும் தூய குடிநீர் வழங்கவும் திட்டங்கள் நிறைவேற்றி செயல்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். திருவரங்கம், திருவானைக்கோவில் பகுதிகளில் வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு உலகத்தரத்திலான அடிப்படைகள் வசதி செய்து தந்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். மணிகண்டம் ஒன்றியத்தில் நெல் கொள்முதல் நிலையம் மற்றும் நெல் சேமிப்பு கிடங்கு கட்டித் தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். சோம்பரசம்பேட்டை அல்லித்துறை வாரச்சந்தைக்கு இடம் ஒதுக்கி நவீன கட்டிடம் கட்டித் தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். திருவரங்கத்தில் இருந்து கரூர் புறவழிச்சாலையை இணைக்கும் வகையில் மேம்பாலம் அமைத்து திருவரங்கம், திருவானைக்கோவில் பகுதிகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் சீர் செய்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். அல்லித்துறை பேருந்து நிறுத்தம் நவீனப்படுத்துவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். எட்டரை மற்றும் கோப்பு பகுதிகளில் மலர் சாகுபடி விவசாயிகள் நலன் கருதி வாசனை திரவியம் அமைப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். காவேரி பாசன பகுதிகளில் அதிகமாக விளைவிக்கப்படும் வாழை, கீரை பொருட்களை ஏற்றுமதி செய்யும் வகையில் உணவுப் பொருட்கள் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் நிறுவுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். மணப்பாறை சுற்று வட்டார பகுதிகளில் TNPL காகித ஆலையின் நச்சுக்கழிவு மூலம் காற்றும் நிலத்தடி நீரும் மாசுபடுவதை தடுக்க தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். காவேரியாறு பொன்னணியாறு இணைப்பு திட்டத்தை விரைந்து நிறைவேற்றி மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளின் சிற்றாறுகளின் நீர்வரத்தை உறுதிப்படுத்த தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.
தாயனூர் சந்தை நவீனப்படுத்துவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். குளித்தலையிலிருந்து கிளிக்குடு வரை காவேரி ஆற்றில் தடுப்பணைகள் கட்டப்பட்டு தடையின்றி குடிநீர் தேவை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். மாயனூரில் இருந்து செங்கிப்பட்டி வரை செல்லும் இரட்டை மேட்டு கால்வாயை தூர்வாரி சீர் செய்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். திருச்சி புறநகர் பகுதிகளில் உள்ள தொழிற்சாலைகள் மற்றும் நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளில் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்க தீவிர நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சார திருவிழான ஜல்லிக்கட்டு ஆண்டு முழுவதும் நடைபெற நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் இருந்து காளைகளை நீக்க தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.